வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது kanthapuranam பகுதி முப்பத்தி ஒன்று. திருச்செந்தூரில் படைவீடு அமைத்து முருகப்பெருமான் தங்கியிருந்தார். அவர் நவரத்தினங்கள் பதித்த சிம்மாசனத்தில் அமர்ந்து வீரபாகுவை அழைத்தார். ரதத்தை தயார் செய்து எடுத்து வா வீரபாகு என்று கட்டளையிட்டார். வீரபாகு சென்று வாயுதேவரிடம் சொன்னான். வாயுதேவன் ஒரு கணத்தில் ரதத்தை தயார் செய்து படை வீட்டின் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த ரதத்தில் ஏறி அமர்ந்தார் murugan. ரதம் செல்லத் தொடங்கியதும் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் ஆகியோரையும் தங்கள் வாகனங்களில் ஏறிக்கொண்டு பின்தொடர கட்டளையிட்டார். பிரம்மா அன்னத்தின் மீதும், விஷ்ணு கருடன் மீதும், இந்திரன் விமானத்தின் மீதும் ஏறி அமர்ந்து murugan பின்னால் வந்தார்கள். இரண்டாயிரம் வாகினி பூத கணப்படைகள் போர் முரசு கொட்டி கொண்டு வந்தன. சேனாதிபதிகள் வரிசையாக வந்தனர். அனைவரும் கடற்கரை வந்து சேர்ந்தனர். படை வீரர்களும் குதிரை யானைகள் ஆகியவையும் வந்தபோது எழும்பிய புழுதி கடலில் விழுந்து சேராயிற்று. பூதப்படை வீரர்களும் யானை குதிரைகளும் அதில் இறங்கி நடந்ததால் நீர் வற்றி காய்ந்து மீண்டும் புழுதி எழுந்தது போல் இருந்தது. சண்முகப் பெருமான் தன் படையுடன் வீரமகேந்திரபுரியின் வடக்கு வாயிலை அடைந்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் முன்னால் வந்து முருகனை வணங்கி, தாங்கள் நகரத்தினுள் செல்வது நல்லதல்ல, இங்கேயே தங்கலாம், சூரபத்மன் வெளியில் வரும்போது போரிடலாம் என்று கூறினார்கள். முருகனும் அவ்வாறே சம்மதித்தார். தேவதச்சனான விஸ்வகர்மாவை அழைத்து அங்கு ஒரு நகரத்தை உருவாக்கித் தரச் சொன்னார். அவரும் மகிழ்ச்சியுடன் முருகப்பெருமானுக்கு ஏற்ற ஒரு பிரம்மாண்டமான நகரத்தை உருவாக்கினார். முருகருக்காக தனி மாளிகை ஒன்றும் மற்ற தேவர்கள் படைவீரர்கள் ஆகியோருக்காக பல மாளிகைகளையும் உருவாக்கினார். தெருக்களின் இரு பக்கங்களிலும் நிழல் தரும் மரங்கள், பல பூங்காக்கள், கனிமரங்கள் நிறைந்த தோட்டம் முதலியவற்றையும் உருவாக்கினார். முருகனுக்கான மாளிகையில் தங்கக்கட்டில், நவரத்தின சிம்மாசனம் முதலியவற்றையும் தயார் செய்தார். தங்கத்தாலேயே உருவான அந்த நகரத்திற்கு ஹேமகூடம் என்கிற பெயரை சூட்டினார்கள். முருகப்பெருமான் மகிழ்ச்சியுடன் அவருக்காக உண்டாக்கப்பட்ட மாளிகைக்கு சென்றார். மற்றவர்களையும் அவரவர் மாளிகைகளுக்கு சென்று தங்கச் சொன்னார். முக்காலமும் உணர்ந்த நாரத மாமுனிவர் சூரபத்மனிடம் வந்தார்.
சூரபத்மனே, உன்னோடு போர் புரிய முருகப்பெருமான் உன் நகரத்திற்கு வடக்கே வந்து தங்கியிருக்கின்றார். அவரோடு அஞ்சாமல் போர் செய்வாயா என்று கேட்டார். நாரத முனிவர் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த சூரபத்மன் கோரன், அகோரன் என்கிற இரண்டு அரக்க வீரர்களை அழைத்தான். நீங்கள் உடனே போய் சமுத்திரராஜனை அழைத்து வாருங்கள் என்றான். அரக்கர்களும் ஓடோடி சென்று அழைத்து வந்தார்கள். சமுத்திரராஜனே, சிறு பிள்ளையான முருகனையும் அவனுடைய பூதப்படையையும் எப்படி செல்ல அனுமதித்தாய் என்று கேட்டான். சிறுவனை அடக்கிவிடுவேன், ஆனால் அவனுடைய பூதப்படைகள் கிளம்பிய புழுதி என்னை வறண்டு போகச் செய்வித்து செய்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்து கொண்டான் கடல் மன்னன். கடல் மன்னன் சொல்லியது சூரபத்மனை மேலும் ஆத்திரமடையச் செய்தது. அதே சமயம் அங்கே சில தூதர்கள் வந்தார்கள். மாமன்னா, murugan கடலை தாண்டி மாத்திரம் வரவில்லை. நம் நகரத்திற்கு வடக்கே ஒரு புதிய நகரத்தையே உருவாக்கி அதில் படைகளுடன் தங்கியிருக்கின்றான். போருக்கு ஆயத்தமாகவும் இருக்கின்றான். இதையெல்லாம் நாங்கள் நேரிலேயே பார்த்தோம் என்று சொன்னார்கள். சூரபத்மனுடைய கோபம் பன்மடங்காக பெருகியது. மகன் பானுகோபனை உடனே அழைத்து வரும்படி ஆளை அனுப்பினான். பல வீரர்கள் புடைசூழ பானுகோபன் வந்து தந்தையை வணங்கி நின்றான். விவரங்கள் அனைத்தையும் சூரபத்மன் சொல்லவே தந்தை தந்தையை வணங்கிவிட்டு, எனக்கு விடை கொடுங்கள் தந்தையே, இப்பொழுதே சென்று முருகனையும் அவன் படையினரையும் கட்டி இழுத்து கொண்டு வருகின்றேன் என்று கூறினான். பானுகோபனுடைய வீரபராக்கிரமங்கள் சூரபத்மனுக்கு நன்றாக தெரியும். அதனால் மறுபேச்சின்றி அவன் போருக்குச் செல்ல அனுமதி அளித்தான். பானுகோபனோ ரதத்தில் ஏறி தன் மாளிகைக்குச் சென்றான். போருக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து கொண்டான். உடலில் வஜ்ர கவசத்தை அணிந்து கொண்டான். பட்டாடை உடுத்தி சகல ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு முப்பதினாயிரம் குதிரைகள் பூட்டிய ரதத்தில் ஏறி அமர்ந்தான். அவனுடன் மிக பயங்கரமாக போரிடும் அஞ்சா நெஞ்சர்களான விஜயன், நேமி, மாயன், முயலி, கண்டகன், சரண், மூர்க்கன், அஜமுகன், மகிஷன், விஜயசேனன், சு சுகிவக்கிரகன், சூன்யகேது, அசுரசேனன் ஆகிய ஆகிய சேனாதிபதிகளும் லட்சம் வாகினி படை வீரர்களும் பின்தொடர முன்னோக்கிச் சென்றான் பானுகோபன். போர் முரசுகள் முழங்க ஜெயகோஷமிட்டனர் படை வீரர்கள். பானுகோபன் போருக்குச் செல்வதை கட்டியங்காரர்கள் கட்டியம் கூற முரசுகள் காகலம் முதலியவை முழங்கின.
பானுகோபன் போரெடு போருக்காக வருவதை அறிந்த சண்முகப் பெருமான் வீரபாகுவை அழைத்தார். எட்டு சேனாதிபதிகளுடன் ஆயிரம் வாகினி படை வீரர்களையும் அழைத்து கொண்டு சென்று சூரபத்மனின் படையை அழைத்து கோட்டைகளை நாசம் செய்துவிட்டு வெற்றியுடன் திரும்பி வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். வீரபாகு பெருமகிழ்ச்சியுடன் முருகப்பெருமானை வணங்கி போருக்கு ஆயத்தமானான். கவச குண்டலங்கள் அணிந்து கொண்டு உடைவாள், வில், கதை, அம்பரா துணி முதலியவற்றை எடுத்துக்கொண்டு ரதத்தில் ஏராளமான ஆயுதங்களையும் சேகரித்து கொண்டு கிளம்பினான். அஞ்சா நெஞ்சர்களான சேனாதிபதிகளுடன் ஆயிரம் வாகினி பூத கணப்படைகளுடன் போருக்கு புறப்பட்டான் வீரபாகு. வீரபாகு போருக்கு வருவதை அறிந்த பானுகோபன் அவனை தோற்கடித்து கட்டி இழுத்து கொண்டு போய் தந்தையின் முன் நிறுத்த வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். படையினரோடு நகரத்திற்கு வெளியே வந்தான். இருதரப்பு படைகளும் எதிரெதிர் அணியாக அணிவகுத்து நின்றன. முரசும் முழங்கிற்று. போர் தொடங்கியது. இருவரும் மூர்க்கமாக போரிட்டார்கள். பூதகணங்களின் கை ஓங்கியதைக் கண்டு பதைப்பதைத்தான் அரக்கர் படை தளபதி அனலன். அரக்கர் படையில் பலர் கை கால் இழந்து உயிரிழந்து போர்க்களத்தில் வீழ்ந்தார்கள். தளபதி அனலன் வேகமாக ரதத்தை செலுத்தி பூதப்படையின் மத்தியில் வந்து நின்று தாறுமாறாக தாக்கத் தொடங்கினான். ஆயிரக்கணக்கான பானங்களையும் விட்டான். பூதப்படைகளோ அஞ்சி ஓடத் தலைப்பட்டது. இதை கண்டு ஆத்திரமடைந்த பூதப்படை தலைவர்களில் ஒருவனான சிம்மன் கதையை எடுத்துச் சுழற்றி அரக்கர் படையின் குதிரை, யானை, ரதங்களை எல்லாம் தாக்கினான். அரக்கர் படைத்தளபதி அனலன் பதிலுக்கு ஆயிரக்கணக்கான பானங்களை விட்டு பூதப்படத்தை பூதப்படையை அசர வைத்தான். அனலன் தண்டத்தை எடுத்து சிம்மனை தாக்க பதிலுக்கு சிம்மன் கதையால் அவன் மார்பில் தாக்கினான். அடி தாள முடியாமல் அனலன் பூமியில் சாய்ந்து உயிரை விட்டான். இதை பார்த்த மற்றொரு அரக்கத் தளபதி kandhan வேகமாக வந்து சிம்மனுடைய கதையை தாக்கி அதை பொடி பொடியாக்கி விட்டான். சிம்மனோ ஆத்திரத்துடன் அவன் மார்பில் பலமாக ஒரு குத்து விட்டான். போர் மும்முரமாக நடந்தது. இப்படியாக kandhan, மாயன் முதலான அரக்கர் படை தளபதிகளையெல்லாம் சிம்மன் ஒழித்தளித்தான். அஜமுகன் என்கிற அரக்கனை தாக்கினான் சிம்மன். அவனோ சிம்மனுடைய தாக்குதலைக் கண்டு நடுநடுங்கினான். இதை கண்ட சிம்மன், டேய், நீ அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவனாகவே தெரியவில்லையே, இவ்வளவு கோழையாக இருக்கும் உன்னுடன் யுத்தம் செய்வது தகாது, உடனடியாக போர்க்களத்தை விட்டு ஓடிவிடு என்று சீறினார். சிறிது தயங்கிய அஜமுகன் மறுகணம் தன்னை திடப்படுத்தி கொண்டான். சிம்மனை எதிர்க்க துணிய அஜமுகன் தன்னிடமிருந்த விஷ்ணு சக்கரத்தை எடுத்து சிம்மனை நோக்கி சுழற்றி விட்டான். அது வந்த சமயம் சிம்மன் கையில் ஆயுதம் இல்லாமல் நின்றிருந்தான். இதை கண்ட சக்கரம் திரும்பிச் சென்று அஜமுகன் தலையையே துண்டித்து விட்டது.
அஜமுகன் கொல்லப்பட்டதை பார்த்து அரக்கர் படை பயந்து பின்வாங்க தலைப்பட்டது. இதை பார்த்த பானுகோபன் வருத்தப்பட்டான். எனது தவறாலேயே இரண்டாயிரம் வாகினி படை வீரர்கள் மடிந்தனர். இனியும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. எஞ்சி இருக்கும் படை வீரர்களை வைத்துக்கொண்டே வீரபாகுவை முறியடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். பானுகோபன் சாரதியிடம் தேரை முன்னால் செலுத்தச் சொன்னான். பல்லாயிரக்கணக்கான பா பானங்களை பூதப்படையின் மீது ஏவினான். ஆயிரக்கணக்கில் பூதப்படை வீரர்கள் அடிபட்டு மாண்டனர். பூதப்படை தளபதி உக்கிரன் கோபாவேசமாக பானுகோபனை தாக்கினான். பானுகோபன் பல பானங்களை அவனை நோக்கியும் விட்டான். உக்கிரன் தன்னுடைய கதையினாலேயே அவ்வளவு பானங்களையும் சிதறடித்து விட்டான். பானுகோபனுடைய ரத சாரதியையும் குதிரைகளையும் தாக்கி தேரையும் உடைத்து விட்டான். பானுகோபன் சற்றும் தாமதிக்காமல் மற்றொரு தேரில் ஏறி போர் செய்தான். உக்கிரனுடைய கையிலிருந்த கதையை பல பானங்களால் முறித்து விட்டான். இப்படியாக பல பூத வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பானமழை பொழிவதைக் கண்ட பானுகோபன் மோக அஸ்திரத்தை ஏவினான். இதனால் அனைவரும் சுயநினைவை இழந்து மூர்ச்சையாகி விழுந்தார்கள். வீரபாகு இதையெல்லாம் கண்டு மிகவும் கோபம் கொண்டார். முருகப்பெருமானை தியானித்து வில்லை கையில் எடுத்துக்கொண்டு போர்க்களத்திற்கு வந்தார். அவன் வில்லில் நாணை ஏற்றிய போது ஏற்பட்ட சத்தம் அண்ட சராசரங்களிலும் எதிரொலித்தது. பானுகோபனும் வில்லை எடுத்து பானத்தை தொடுத்தான். இருவருக்கும் கடுமையாக போர் நடந்தது. ஆயிரக்கணக்கான பானங்களை இருவரும் பிரயோகித்தார்கள். வீரபாகு மீது நாராச பானங்களை எய்தான் பானுகோபன். அவற்றை எல்லாம் முறியடித்த வீரபாகு பானுகோபன் மேல் மூர்க்கமாக தாக்கினார். சண்முகன் அருளால் அவ்வளவு அரக்கர் படையினரையும் முறியடித்து யமன் உலகத்திற்கு அனுப்பி வைத்தான் வீரபாகு. வீரபாகு எய்த பானத்தால் அரக்கர் படை அழிந்தபோது மூர்ச்சையடைந்து கிடந்த பூதகணங்கள் விழித்தெழுந்து நின்றன. அரக்கர் கூட்டம் அழிந்து கிடப்பதைக் கண்டு ஆனந்த கூத்தாடின. பானுகோபனும் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். தன் படையினர் அனைவரும் மடிந்து கிடப்பதையும் முருகனுடைய படையினர் மகிழ்ச்சி கூத்தாடுவதையும் கண்டான். வெறிகொண்டவனாக அனைவரையும் சளைக்காமல் சகட்டுமேனிக்கு தாக்கத் தொடங்கினான். வீரபாகு ஆயிரம் பானங்களை விட்டு அவன் மேல் எய்தான். ஆனால் அந்த பானங்களை பானுகோபன் சிதறடித்தான்.
சரி, இனி வீரபாகுவை வெல்ல முடியாது என்று அறிந்து கொண்ட பானுகோபன் அவன் மீது மோகனாஸ்திரத்தை ஏவினான். உடனே வீரபாகு மயங்கி கீழே சாய்ந்தான். படை வீரர்கள் பலர் அப்படியே திகைத்து நின்றனர். அப்போது அதை பயன்படுத்தி கொண்ட பானுகோபன் எல்லோரையும் பானங்களை விட்டு பலரையும் கொன்றான். பூதப்படையினர் பானுகோபனுடைய மோகனாஸ்திரத்தில் கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த முருகப்பெருமான் அதை உடைத்தெறியும் அஸ்திரத்தையும் ஏவினார். சூரியனைப் போல் பிரகாசமாக ஒளியை பரப்பிக்கொண்டு பாய்ந்து வந்த அஸ்திரத்தின் காற்றுப்பட்டு மோகத்தால் மயங்கி கிடந்த பூதப்படையினரும் வீரபாகுவும் விழித்து எழுந்தார்கள். மீண்டும் அந்த அஸ்திரம் முருகப்பெருனா பெருமானிடமே வந்து சேர்ந்தது. மூர்ச்சை தெளிந்த வீரபாகுவும் பூதப்படையினரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். கடுமையாக போரிட்டனர். பானுகோபனை நோக்கி பாசுபதாஸ்திரத்தை ஏவினான் வீரபாகு. இதை பார்த்த பானுகோபன் பயந்து உருமாறி போர்க்களத்திலிருந்து மறைந்து நகரத்திற்குள் சென்றான். பானுகோபன் மறைந்ததை அறிந்த பூதப்படையினர் அவனை துரத்திச் சென்று பிடிக்க வேண்டும் என்று கூக்குரலிட்டார்கள். போர்க்களத்திலிருந்து புறமுதுகு காட்டி ஓடுபவனை துரத்தக்கூடாது என்று வீரபாகு கூறி சமாதானப்படுத்தினான். பூதப்படையினர் சமாதானமடைந்து மகிழ்ச்சியுடன் தங்கள் பாசறையை நோக்கிச் சென்றனர். கதிரவனும் பானுகோபன் போர்க்களத்திலிருந்து அஞ்சி நகரத்திற்குள் செல்வதைக் காண சகிக்காதவன் போல் மேற்கு திசையில் சென்று மறைந்தான். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.